ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. உங்களை காக்கிற தேவன் உறங்கார். மனிதன் காக்கிறானோ இல்லையோ, கர்த்தர் உங்களை கவனமாய் காக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். கரிசனையோடு கவனமாய் காக்கிற ஒரு தேவன். ஹல்லேலூயா. இரண்டாவது உலக மகா யுத்தம் நடந்தபோது லண்டன் நகரில் குண்டு மழை பெய்து கொண்டிருந்தது. ஜனங்கள் பயத்தோடு திகிலோடு பதுகுழிக்குள் ஒதுங்கி ஒழுங்கி கொண்டார்கள். யுத்தம் இல்லாத நேரம் பார்த்து வெளியே வருவார்கள், மற்றபடி அவர்கள் பதுங்கி கொண்டார்கள். ஆனால் ஒரு வயதான பெண்மணியை காணவில்லை. ஒரு எல்லாரும் தீர்மானம் பண்ணிவிட்டார்கள், அவங்க இறந்துட்டாங்களோ அப்படின்னு நினைச்சாங்க. பக்கத்தில் உள்ளவங்க அந்த வயதான தாயாரை தேடினாங்க, கண்டுபிடிக்கலை. கொஞ்சங்கள் யுத்தங்கள் ஓய்ந்த நாட்களிலே ஒரு நாள் தற்சமயமாய் ஒரு சகோதரி அந்த தாயாரை, அருமை தாயாரை கடைவெளியில் பார்த்தார்கள். அம்மா, உங்களை காணலையே, ஒருவேளை யுத்தத்தில் நீங்கள் மறிச்சிட்டீங்களோன்னு நினைச்சோம், நல்லா இருக்கீங்களா, சுகமாக இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் பதுகுழிக்கு வரும்போது அந்த அபாய ஒலி சவுண்டு கேட்கும்போது, அலார சவுண்டு கேட்கும்போது நாங்கள் எல்லாரும் பதுக்குழிக்குள்ளே போயிட்டோம், நீங்கள் வரலையே, நாங்கள் தேடினோம். அவங்க சொன்னாங்க, தற்செயலாய் இந்த பதற்றத்தின் மத்தியில் நான் வேதத்தை திறந்து வாசித்த போது இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்ற வார்த்தையை வாசித்தேன். அதனை தைரியப்படுத்தது. சாதாரணமாய் குண்டு மழையின் மத்தியிலும் சத்தத்தின் மத்தியிலும் வீட்டிலேயே நான் படுத்து தூங்கினேன். நிம்மதியாய் தூங்க முடிந்தது. என் வாழ்வு ஆசீர்வாதமாக இருந்தது என்று சொன்னார்கள். ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் காக்கிறவர். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். சங்கீதங்களில் நாம் வாசிக்க கேட்கலாம்.
இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை,
இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை.
தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உனக்கு வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார்.
கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார்.
சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நான்கு ஐந்து.
சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றுல நாலு ஐந்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் காக்கிறவர். வியாதியா, பிரச்சனையா, கவலையா, கண்ணீரா, சோர்ந்து விடாதீர்கள். ஏசப்பா உங்க காக்கிறவர் என்று நம்புங்கள். இயேசு காக்கிறவர் என்று விசுவாசிங்கள். கர்த்தருடைய வார்த்தையினால தைரியப்படுங்கள். Praise the Lord. ஒருவேளை பெற்றோர் காக்க முடியாம போயிடலாம், கணவன் காக்க முடியாம போயிடலாம், மனைவி காக்க முடியாம போயிடலாம், பிள்ளைகள் காக்க முடியாம போயிடலாம். கர்த்தர் உங்களை காக்கிறவர். ஹல்லேலூயா. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். Praise the Lord. நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு தேவனுடைய பிள்ளை சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
விருப்பமில்லாத காரியம் எதிர்படும் போது
விருப்பம் இல்லாத காரியம் எதிர்படும் போது
ஒரு மணி நேரம் வேதத்துடன் ஓட்டிக்கொள்.
ஒரு மணி நேரம் வேதத்துடன் ஓடிக்கொள் அல்லது ஒளிந்து கொள், வேதத்தை வாசித்து தியானி என்ற அர்த்தம்.
Christian Predict Swarts.
Christian predict swords என்கிற தெய்வ பிள்ளை விதமாக எழுதியிருக்கிறார்கள். விருப்பம் இல்லாத காரியம் நடக்குதா? ஒரு மணி நேரம் வேதத்தோடு ஓடு, ஒளிஞ்சிக்க, வாசி. கர்த்தருடைய வேதம் உங்களை தைரியப்படுத்தும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தைரியமா இருங்க. இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஆமென். அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். நன்மை கிருபை உங்களை தொடரும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதி, கிருபை கொண்டிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.